ARASIYAL THADAM நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. முப்பத்தஞ்சு நாளுக்கு மேலே சுணக்கமாக இருந்த தாவேக்காக்கு இன்னைக்கு உற்சாகம் அளிக்கக்கூடிய வகையில் தேர்தல் கமிஷனால் பொது சின்னம் விசில் சின்னம் கொடுத்துட்டாங்க. அது விஜய் அவர்கள் ரொம்ப ஆவோடம் எதிர்பார்த்த ரொம்ப மிக முக்கியத்துவம் கொடுத்த முதன்மையான சின்னமான விசில் சின்னம் கிடச்சிச்சு. இன்னைக்கு கிடச்சோன்னு இன்னைக்கு மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தவெக சார்பாக எல்லா சோசியல் மீடியாக்கள் அனைத்துமே இன்னைக்கு கதிகலங்கிற அளவுக்கு சின்னங்கள் கொண்டு போய் யார் ஒரு வீட்டில் சோகமில்லாமல் கிடக்கிற ஆயா கூட எழுப்பி எங்கள் சின்னம் விசில் சின்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் வாக்களிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கி தவெக தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாடிட்டாங்க. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆன குறைய வந்து விசில் சின்னம் வந்து சரி பண்ணிருச்சு. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரே உற்சாகம். நான் எங்களுக்கு விசில் சின்னம் கிடச்சிருச்சு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி இறங்கி வேலை வைக்கிறோம் பாருங்க. நாங்கள் இறங்கி எங்கள் தலைவர் வந்தாவே விசில் சவுண்டு பறக்கும், எங்கள் சின்னமே விசில் சின்னம் எப்படி இருக்கும் பாருங்க. தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் அடிக்கிற விசிலு டெல்லியில் கேட்கணும், கேட்கக்கூடியவங்களுக்கு கேட்கும். எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் ஆனப்படி அவர் யாருன்னு தெரியும், அன்னைக்கு அவங்கள பார்த்துக்கலாம்னு கட்சி வட்டாரத்துலேருந்து ஒரு பல சலசலப்பு மிக சந்தோஷமாக பேசுகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் ஆளு தான் சிஎம்மு, எப்படி வேலை பார்க்குற பாருங்க அப்படின்னு தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் ஒரே உற்சாகமாக இருக்காங்க. சரிங்க, கூட்டணியெல்லாம் யாரோட வைக்க போகிறீங்க? எல்லா கட்சியுமே கூட்டணி போய் சேர்ந்துட்டாங்க, நீங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறீங்க நீங்கள் தமிழ்நாட்டில், உங்களுக்கும் ஒரு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, தலைவா நாங்கள் கூட்டணி சேரணும், ஒருத்தர் எவனால ஒரு இடத்துல போரில் போய் ஜெயிக்க முடியாதோ அவன் தான் நீ வா நீ வா நீ வான்னு கூப்பிடுவாங்க. நாங்கள் சிங்கிள் ஆர்மி இறங்கி அடித்தோம் கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம், எங்களை மீறி ஒன்றும் நகலாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சி நிர்வாகிகள் மட்டும் ஒரு கோடி இருபத்தி லட்சம் பேர் இருக்காங்க. அதனால் எங்களுக்கு எங்கள் கட்சி தொண்டர்களை எல்லா தொகுதி முழுமையாக ஓட்டு போட்டாவே எங்களுக்கு போதும், நாங்கள் தான் அடுத்த ஆட்சி. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எங்களுக்கு கூட்டணியே வேணாங்க. எங்கள் தலைவர் யாரை வேட்பாளராக நிப்பாட்டுறாங்களோ எப்படி ஜெயிப்பாங்க தெரியுமா? அமோகம் ஜெயிப்பாங்க. எங்களை லேசாட்ட போடுறாங்க புதுசாக கட்சி ஆரம்பித்தவங்க சின்ன பையில, நீங்கள் என்ன வேணுமா குற்றச்சாட்டு வைங்க, எங்கள் மேலே உங்களால் என்ன குற்றச்சாட்டு வைக்க முடியும்? ஊழல் குற்றச்சாட்டு வைக்க முடியுமா? முடியாது. இல்லை இது வரைக்கும் நாங்கள் ஐந்து வருஷம் பத்து வருஷம் பதவியில் இருந்திருக்கோம், இதை வச்சு நாங்கள் சம்பாரிசம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எங்கள் மேலே நீங்கள் எந்த குறையுமே சொல்ல முடியாது. அதனால எங்களை இந்த கரூர் சம்பவத்தை எங்களோட லிங்க் படுத்தி எங்களை எங்கள் மக்கள் மத்தியில் வந்து எங்களை வந்து கெட்ட பேரை உருவாக்கணும், எப்படியாவது வந்து இந்த முறை வந்து விஜய் வந்து தேர்தல் அரசியல் நிற்க விடக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணிக்கங்க. கிட்டத்தட்ட அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் முப்பதுனா எங்கள் தலைவர் வீட்டை விட்டே வரல, தெரியுமா உங்களுக்கு? ஆனால் வராட்டினா மக்கள் மத்தியில் மற்ற கட்சியாக இருந்தால் என்ன ஆகும்? அந்த கட்சி அடியோட மண்ணோட மண்ணாக போயிடும். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் தலைவர் வெளியே வந்தால் மக்கள் கட்சி ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கூட்டத்தை வந்துச்சு. அதெல்லாம் எங்கள் தலைவர் வந்து எதுவுமே செய்ய முடியாது.
மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொள்கை கோட்பாடு நாங்கள் தனித்தனி, நீட்டில் மட்டும் நாங்கள் தனித்தனி சொல்லுவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் மேலே பழி போடுறது, விஜய் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நிற்க வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டு கட்சியும் ஒன்றா வேலை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன வேணுமோ பழி போடுங்க, நீங்கள் என்ன வேணுமோ சொல்லுங்கள், எங்கள் அண்ணனை நாங்கள் விட்டு தரவே மாட்டோம், எங்கள் அண்ணனுக்காண்டி இறங்கி செய்கிறோம், கப்பு எங்களுத்தேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் கண்டிப்பாக இறங்கி வேலை செய்வோம். என்ன குற்றச்சாட்டு உங்களால் வைக்க முடியும்? கரூர் சம்பவத்தை குற்றச்சாட்டு வைப்பீங்களா? மக்களை யாருமே நம்ப மாட்டாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனான்னு சொல்கிறீங்களே, அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா தான் பிள்ளை விஜயன்ற நினைக்கிற அளவுக்கு எங்கள் அண்ணன் பார்த்துக்கிட்டாரு. எங்கள் அண்ணன் பனையூர்லேருந்து அரசியல் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வெளியே வராருன்றாங்க. எங்கள் அண்ணன் மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே வர்றதே இந்த அரசியல் கட்சி பூரா பயந்து ஓடுது, வீட்டுக்குள்ளே உட்காடுறாங்க. எங்கள் அண்ணன் டெய்லிலாம் வந்து தமிழ்நாடு தாங்குமா? இல்லை இந்தியாவே தாங்குமா? எங்கள் அண்ணனை தமிழ்நாட்டு அரசியலை சுருக்க நினைக்கிறீங்க. எங்கள் அண்ணன் தென் மாநிலத்தில் எங்கே இருந்தாலும் ஜெயிப்பார், பவர்ஃபுல் மேன் அப்படின்ற அளவு யார் தவெக சொல்கிறாங்க, தவெக நிர்வாகிகள் சொல்கிறாங்க. அது எங்களுக்கு இருக்க நிர்வாகிகள் மட்டும் சரியாக எங்களுக்கு எங்கள் அண்ணன் நிறையா விதைச்சிருக்காரு. நெல் நெ நெல்லை வந்து ஏக்கர் கணக்கு விதைச்சிருக்காரு. அந்த நெல்லை ஒவ்வொன்றும் சிந்தாமல் சிதறாமல் சரியாக அந்த இயற்கை சீற்றங்களுக்கு முன்னாடியே அறுவடை பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, எங்கள் அன்னைக்கு போதுமான போதுமான நெல்லை அறுவடை பண்ணிடுவார். இது எதுக்கு சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. எங்கள் அண்ணனுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கோடி வாக்காளர்கள் மேலே சரியாக டீல் பண்ணி அந்த வாக்காளர்களை எந்த திசையிலும் திருப்ப விடாமல் ஃபுல் கவனமாக மட்டும் கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அரவணைச்சு இன்னும் எங்கள் அண்ணன் இறங்கி உள்ள சகஜமாக இறங்கி வந்துடுவார். வரக்கூடிய காலங்களை வருவார். வந்து உள்ளே இறங்கி இருக்கப்ப அந்த ஓட்டு அப்படியே முழுசாக உள்ளே கன்வெர்ட் ஆனாவே போதும், எங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்ல. இன்றைக்கி எல்லா வீட்லையும் போய் கேட்டு பாருங்கள், எல்லா பெண்கள் மத்தியில் பேசி பாருங்கள், சொல்லக்கூடிய ஒரே ஒரே வார்த்தை விஜய் மாற்றம் கண்டிப்பாக விஜய் வந்தே ஆகணும். ஏன்னா மாற்ற அரசியலை கொண்டு வந்தாகணும். நடிகர் விஜய் நல்லவர். கிட்டத்தட்ட அவர் ஒரு ஆண்டுக்கு ரெண்டு படம் நடித்தா கூட ஒரு படத்துக்கு இரநூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு. நானூறு கோடி எல்லாத்தையும் நானூறு கோடி பணத்தை விட்டுட்டு வந்திருக்காரு. யாருக்காண்டி? அவர் இனிமேல் வந்து இந்த அரசியலை வச்சு பணம் சம்பாதிக்க போகிறாரா, மாளிகை கட்ட போகிறாரா, தொழிற்சாலை பண்ண போகிறாரா, என்ன வேணும் எல்லாமே அவருக்கு போதுமான அளவுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாரு. எங்கள் அண்ணன் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம், இந்த தமிழ் மக்கள் என் மேலே இவ்வளோ ஆசை இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க, இவங்களுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த ஆட்சி அதிகாரத்தில் வந்து இவங்களுக்கு வேணுங்கிற வசதிகள் இன்னும் தமிழ்நாட்டை அடுத்த நிலைமைக்கு உயர்த்தி கொண்டு போகுது என்ன ஒன்று, எனக்கு எனக்காண்டி உழைச்ச மக்கள் கண்டிப்பாக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும்னு அண்ணன் நிற்கிறாரு. எங்கள் அண்ணன் நினச்சாருன்னு வச்சுக்க, இன்னும் போய் வருஷத்துக்கு ரெண்டு படம் நடித்து அவர் நினச்ச மாதிரி ஜாலியாக படுத்துட்டு எல்லா வசதியும் அவர் தேடி வர அளவுக்கு வாழ முடியும். இருந்தாலும் இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு எங்கள் அண்ணன் ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. இதை பொறுத்துக்கிற முடியாத கட்சிக்கு தான் எங்கள் அண்ணன் மேலே பால் எறிகிறாங்க. நீங்கள் என்ன வேணுமா சேரக்கூட வாரி வாரி இறங்க, நான் கவலைப்பட மாட்டோம். உண்மையை ஒரு நாள் வெளியே வரும். எவனாலையும் பூனையை தூக்கி மடியில் கட்டி வைக்க முடியும்? பூனை வெளியே தவித்தான் ஆகணும். எங்கள் அண்ணன் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் அண்ணன் தான் கிங் மேக்கர். யாரும் ஒன்றுமே செய்ய முடியாது.